அதாவது மூளைக்கு ரெண்டு கனெக்ஷன் இருக்குது. ஒன்று இரத்த குழாய் மூலமாக கனெக்ஷன் இருக்குது, இன்னொன்று நரம்பு மண்டலத்தினுடைய நரம்புகள், நர்வ்ஸ் இங்கேருந்து சப்ளை ஆகுது, இங்கேருந்து கண்டக்ஷன் போகுது இல்லையா, ஒயர் கனெக்ஷன்ஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு இதனால் கனெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டில் எது டிஃபெக்ட் வந்தாலும் தலை சுற்று வரலாம். சப்ளை குறையுதுன்னு வைங்க, சில சமயங்களில் சப்ளை குறையுதுன்னா அப்போது சப்ளை கிடைக்கலன்னா மூளையினுடைய ஃபங்க்ஷன் பாதிக்கப்படும், தலை சுற்று வரும். அது பேர் டிரான்சியன்ட் இஸ்கெமிக் அட்டாக். டிரான்சியண்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்களா கழுத்து எலும்புனால வருதுன்னா அந்த கழுத்து எலும்புக்குள்ளோடு தான் வெர்டிபிரல் ஆர்டரி போகுது, மேலே சப்ளை பண்ணுது வெர்டிபிரல் ஆர்டரி. அது போய் இந்த கரோட்டிட் ஆர்டரி இங்கேருந்து போகுது, ரெண்டு சைடும் மூளைக்கு பிரதான இரத்த குழாய் இது. அது ஒரு அது ஒரு சர்க்கிள் ஆஃப் வில்லிஸ்ன்னு சொல்லி இதுவும் அதுவும் கனெக்ட் ஆகி அப்படி ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணி அங்கேருந்து சப்ளை பண்ணுது. இந்த சப்ளை சர்வைக்கல் கார்டு மூலமாக சப்ளை ஆகுது. சர்வைக்கல் என்ன கழுத்தினுடைய எலும்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த துவாரத்து வழியாக போகிறது. கழுத்து எலும்பில் உள்ள சில மாற்றங்கள்னால அந்த வெர்டிபிரல் ஆர்டரியில் பிளாக் வந்ததுன்னா நீங்கள் இப்படி திருக்கி இப்படி கழுத்தை சரிச்சிங்கன்னா அது மாட்டிக்கிடும், சப்ளை குறையும், அப்போ மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. நேராக படுக்கும்போது சப்ளை ரிசீவ் ஆயிரும், உடனே முடிச்சிடுவாங்க. என்னது என்ன நடந்தது அவங்களுக்கு தெரியாது. டிரான்சியன்ட்னா டிரான்சியன்ட் உடனே திரும்ப மாறக்கூடியது. டிரான்சியன்ட் இஸ்கெமிக் அட்டாக், இஸ்கெமிக்னா ரத்த ஓட்டம் குறை தடைப்படுறதுனால வர்றது டிரான்சியன்ட் இஸ்கெமிக் அட்டாக். இது ஒரு வகையான இரத்த குழாய் பாதிப்புனால வர்றது. ரெண்டாவது, நம்ம நேராக இருக்கமா படுத்திருக்கமா தலைகீழ நிற்கிறோமாங்கிறத உணர்த்தக்கூடிய கருவி வந்து வெஸ்டிபுலர் அப்பரேட்டஸ். அது எங்கே இருக்குது? மிடில் இயரில் இருக்குது. நம்ம காது வெளிப்பாகத்துலேருந்து அந்த டிம்பானிக் மெம்பரேன் செவிப்பறை இருக்கு இல்லையா, அது தாண்டினதும் உள்ளுக்குள்ளே மூணு கண்டக்ஷன் சிஸ்டம் இருக்குது. மூணு குருத்தெலும்புகள் முன்னோடு கனெக்ட் ஆகி அதை வந்து ஒரு எண்டோ லிம்ஃபன்னிட்டு ஒரு சொல்யூஷன் இருக்கும். அது அது வந்து அதில் சின்ன சின்ன மயிர் கால்கள் மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த அது ஒரு லெவல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இருந்தால் தான் நீங்கள் வந்து நீங்கள் நேராக நிற்கிறீங்களா எங்கன்னு உங்களை உணர்த்தக்கூடிய கருவி அது வெஸ்டிபுலர் அப்பரேட்டஸ். அது பிரெயினுக்கு உணர்த்தக்கூடிய கருவி அங்கேருந்து போகுது வெஸ்டிபுலர். அடுத்தால காக்லியா. காக்லியாங்கிறது அந்த நான் சொன்னேன்ல அந்த கண்டக்ஷன் சிஸ்டம்னு சொன்னேன்ல, அந்த காக்லியாங்கிறது என்னது? கண்டக்ஷன். நீங்கள் பேசுகிறீங்க, அது கண்டக்ட் பண்ணி பிரெயினுக்கு கொண்டு போகணும். அப்போ வெஸ்டிபுலோ காக்லியார் நர்வ் அது பேர். வெஸ்டிபுலர் நர்வ் கிடையாது, வெஸ்டிபுலோ காக்லியார் நர்வுங்க தான் காதுலேருந்து போகக்கூடிய நரம்புக்கு பேர். அப்போது அந்த மிடில் இயரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா அந்த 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 நீர் லெவலில் ஏதோ மாறிச்சுனாலோ அல்லது ஏதோ சம் ப்ராப்ளம் மிடில் இயரில் வந்ததுன்னா என்னாகும்? பிரெயினுக்கு உணர்த்தக்கூடிய தன்மை போயிடும். நீங்கள் நேராக நிற்கிறீங்களா? அப்போது அந்த உணர்த்தக்கூடிய தன்மை போகும்போது அதில் மாறுபாடு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நேராக நிற்கிறீங்களா சரிஞ்சு நிற்கிறீங்களான்னு தெரியாது, பிரெயின் திணறிடும். அப்போ தலை சுற்று வரும். ரெண்டுலேயும் வரலாம். காது வர்றது வந்து பொதுவாக மெனியர் சின்ட்ரோம்னு சொல்லுவோம். காது கேட்குற தன்மையும் பாதிக்கப்படும், அடிக்கடி தலை சுற்றும் வரும். அப்போ இந்த நரம்பு ஓரளவு பாதிக்கப்பட்டால் என்ன வருது? இந்த ரெண்டும் வரும், தலை சுற்றும் வரும், காது பாதிக்கக்கூடிய தன்மையும் வரும். அது மெனியர் சின்ட்ரோம். அதில் வரும்போது காது பாதிக்கக்கூடிய தன்மை அதிகமாகிட்டே போகும்போது, காது முழுசாக கேட்காம போகும்போது அந்த தலை சுத்தம் நின்றுடும். அப்போ காது கேட்காது நல்லது, இந்த கண்டிஷனில் நல்லது. சிலருக்கு இர் இர்ரெசிஸ்டபிள், ரொம்ப தலை சுத்தம் அவங்களால தாங்கவே முடியாது. சுருண்டு வாமிட் பண்ணி உருண்டு என்னதுன்னு தெரியாமல் அப்படியே கிறங்கி கிடப்பாங்க. அவங்கள தூக்கி கொண்டு தான் போடணும் ஆஸ்பத்திரியில். அந்த மாதிரி திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வரும்போது அவங்க காது கேட்குற தன்மை குறையும் போது இந்த தலை சுத்தும் குறையும். அப்படிலாம் வேதியை வச்சுருக்கான் ஆண்டவன். என்ன பண்ணுறது? வேறு அதெல்லாம் வைத்தியம் பண்ணுறதுக்கு எங்களையும் கொண்டு வச்சுருக்கான், பார்த்துக்க வேண்டியிருக்கு. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி, அந்த சப்ளை பண்ண ந இரத்த குழாயில் பாதிப்பு வந்தாலும் வரும், நான் சொல்கிற மாதிரி நரம்பில் பாதிப்பு வந்தாலும் தலை சுத்து வரும்.